ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கூடார் தேறி. ஆழி மழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கோடார் தேரி. ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய். வாழ உலகினில் பெய்திடாய். நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம் பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம் பாவாய். ஆழிமழை கண்ணா. ஆ, ஆ, ஆ.